ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் வந்து நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கோம் சம்மந்தப்படலை அப்படிங்கிறத தாண்டி என்னால் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மாற்றிக்க முடியாத விஷயங்களாக இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் வாழ்க்கையில் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம போனால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து சாதிக்க முடியும், பண்ண முடியும். அதை தாண்டி எதுவும் வந்து நம்மளால் வந்து சாதிக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எல்லாமே நம்மளுக்கு சரியாக வருதா என்னங்கிறத நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும், பண்ணணும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரையும் எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்கள் நம்மளுக்கு புரியாமல் இருந்தாலும் அது ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். நிறைய விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்துறதுக்காக தான் ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்துக்கிட்டு போயிட்டுருக்கு அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அது அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்ம வந்து வேறுபடுத்திக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஆனால் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். நம்மளையெல்லாம் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் இல்லைங்கலை. ஆனால் அது அதுக்கு வேண்டிய டைமிங்கை நம்ம உருவாக்கிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது கிடையாது. நம்மளையெல்லாம் வந்து வேறு வேறு விஷயத்துக்கு வந்து எந்தெந்த விதத்தில் யார் யார் என்னென்னத்துக்கு வந்து நம்ம வந்து சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டனாலே போதும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. எந்த விதத்துலேயுமே யாருக்குமே எந்த ஒரு விஷயமுமே வந்து நம்மளுக்கு கிடைக்காதுன்னு கிடையாது. கிடைக்கிறத நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டாலே போதும். அதுக்கு மேலே அவங்கக்கிட்டேலாம் நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் வந்து எதுவும் வந்து எதை பற்றி இனிமேல் பேசாதீங்க, பண்ணாதீங்க. நம்ம வந்து எல்லா விஷயத்துக்கும் யாருக்கும் வந்து இனிமேலாம் வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை சம்மந்தப்பட்ட மாதிரி நம்ம வந்து இது பண்ணிட்டோம்னாலே அதுக்கே வந்து நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கோ இதுக்கோ வேலை இல்லை. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. அவங்க பண்ணுற விஷயங்கள் நமக்கு பிடிக்காது, நம்ம பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காது. அதெல்லாம் எதையுமே வந்து நம்ம அனுசரித்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் நல்லதாக இருக்குது. அதுக்கு மேலே நம்ம என்ன நடக்கணுங்கிறத நம்மளே பார்த்துக்கலாம். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்னு கிடையாது, எனக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இருக்கிறேன். போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக நடக்கும், நடக்காமல் இல்லை அப்படின்னோடனே சரி விட்டுருங்க, அதெல்லாம் பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு ஒரு பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.